ஃப்ரூட் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 முட்டை எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை வெளியில் வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ 2 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா ஒரு பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டையை பீட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எசன்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த கேக்குக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 5 ml கரெக்டாக வந்து அளந்து சேர்த்துக்கோங்க பைனாப்பிள் எசன்ஸு. அதை போட்டுட்டு அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜீனி சேர்க்க போகிறோம். கரெக்டாக 100 கிராம் அளவுள்ள ஜீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பொடி பண்ணியே சேர்த்துக்கிட்டேன், பவுடர்டு சுகராக சேர்த்துக்கிட்டேன். 100 கிராம் சுகரை அளந்து அதை பொடி பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பீட் பண்ணுறப்ப கொஞ்சம் வேகமாக பீட் ஆகிடும். இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்க போகிறோம், என்னென்ன சேர்க்க போகிறோன்னு. மைதா வந்து 90 கிராம் அளவுள்ள மைதா வந்து நான் அளந்து எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எப்பயுமே இதை வந்து சலிச்சு சேர்த்தா தான் உங்களுக்கு கேக் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இதையும் வந்து சலிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர், எந்த கம்பெனினாலும் பரவாயில்ல, பிராண்ட்னாலும் வாங்கிக்கோங்க. 15 கிராம் மில்க் பவுடர் சின்ன பேக்கெட்டாக கடைகள்லேயே கிடைக்கும். அதை வாங்கி அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து சலிச்சு சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர், அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. அதை வந்து உருக்கிட்டு, பட்டரை உருக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுள்ள பட்டர் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் கிளறியாச்சு. இப்போ நான் வந்துட்டு ட்ரை செர்ரி கடையில் கிடச்சது, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து டூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி வேறு ஏதாவது dry fruits இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நட்ஸும் எந்த நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸும் நட்ஸும் வந்து நம்ம சாய்ஸ் தான். அதை போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு ட்ரேயில் வந்து இதை ஊற்றிக்க போகிறேன். பட்டர் ஷீட் போட்டு அதை வந்து பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா சேர்த்தாச்சு. இப்போ மேலாப்பில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் போட்டிருக்கேன் நான். இது வந்து செர்ரிஸ் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து கேஷும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். இப்போ ஓடிஜியில் ஃபஸ்ட்டு வந்து both up and down rod on, அதாவது ப்ரெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா ஓடிஜியில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்கும். 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பேக் பண்ணி 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து பேட்டரை உள்ளே வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக கேக் இந்த மாதிரி வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனா உங்களுக்கு வந்து அந்த கேக் வந்து உடையாமல் கிடைக்கும் உங்களுக்கு. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா உங்கள் கேக் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குங்கிறத. இப்போ வந்து அந்த பட்டர் ஷீட்டையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஷேப்புக்கு ஏற்றாப்புல இதை நான் ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், நம்ம கேக் வந்து ஃப்ரூட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரங்கள் எல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு பீசஸ் போட்டிருக்கேன். இந்த ஃப்ரூட் கேக் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் பீசஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த கேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஃப்ரூட் கேக் ரெடி.